வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா பூண்டு குழம்பு. எல்லாருக்கும் பிடிச்சது பூண்டு குழம்பு. வீட்டில் காய் இல்லையோ அப்போ நம்ம ரொம்ப யோசிக்க வேண்டாம், இதை வச்சிடலாம். இதுக்கு தேவையான பொருள் சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி. லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. அந்த புளியை தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு நம்ம எடுத்து வச்ச பூண்டு, வெங்காயம் இதெல்லாம் நம்ம உரித்து க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க, கண்டிப்பாக பெரிய வெங்காயம் வேண்டாம். சின்ன வெங்காயம் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதோடு நம்ம உடம்புக்கும் நல்லா ஹெல்தி. அதனால் கண்டிப்பாக சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க, பெரிய வெங்காயம் வேண்டாம். பூண்டு இந்த மாதிரி உரித்து வச்சுக்கோங்க. ஒரு 2 சைஸ் அளவுக்கு பெரிய பூண்டு உரித்து வச்சுக்கோங்க. பூண்டு ஒரு சிலது பெருசாக இருக்கும், ஒரு சிலது சின்னதாக இருக்கும் இல்லையா? பெருசு பெருசாக இருக்க பூண்டை இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. சின்ன சைஸில் இருக்கிறத நம்ம அப்படியே விட்டுடலாம். அதேமாரி வெங்காயமும் ரொம்ப பெருசாக இருந்தால் அதை ஒன்று ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இல்லை குட்டியாக இருந்துச்சுன்னா அதை அப்படியே விட்டுடலாம். அதுவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நான் உரித்த வெங்காயத்துலேயே கொஞ்சம் பெரிய சைஸ் இருக்க வெங்காயத்தை கட் பண்ணிட்டேன். சின்ன சைஸில் இருக்கிறத நம்ம அப்படியே தான் போட்டு வதக்க போகிறோம். இந்த மாதிரி பூண்டு வெங்காயம் உரிச்சு வச்சுக்கோங்க. அடுத்து தக்காளி, ஒரு தக்காளி. அந்த தக்காளியை இந்த மாதிரி நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். வீட்டில் காய் இல்லாதப்ப நம்ம என்னடா செய்யணும்னு யோசிச்சுட்டே இருப்போம் இல்லையா? அப்போ வெங்காயம் தக்காளி இருந்தால் போதும், இந்த குழம்பு நம்ம சட்டுன்னு செஞ்சிடலாம். அதே சமயம் டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். பூண்டை உரித்து வச்சாச்சு. இப்போ அடுத்து நம்ம புளி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த புளியை நம்ம கரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு கடாய் வச்சுட்டு அதில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும் குழம்பு. நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அதில் வந்து நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் நம்ம அதில் கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ஒரு வாசனைக்காக. நிறைய சேர்த்துட்டிங்கன்னா கசக்கும். அடுத்து சீரகம் அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை நல்லா 2-3 கொத்து அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்ம உரிச்சி வச்சுருக்க சின்ன வெங்காயம் அது இதோட சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. கலர் சேஞ்ச் ஆகணும், அந்த அளவுக்கு வதக்குங்க நல்லா. எந்த அளவுக்கு வெங்காயம் தக்காளி பூண்டு எல்லாம் வதங்குதோ அந்த அளவுக்கு குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து நம்ம உரிச்சி வச்சுருக்கோம் இல்லையா பூண்டு, அந்த பூண்டு இதோட சேர்த்துக்கோங்க. பூண்டு கொஞ்சம் நிறையா சேர்த்துக்கோங்க. பூண்டு சாப்பிட்றதுனால நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. அடுத்து கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி அது இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. இந்த பூண்டும் சின்ன வெங்காயமும் சாப்பிட்றதுல ரொம்ப நல்லது. இது நம்ம உடம்புல இருக்க நிறைய நோயை குணப்படுத்த இந்த பூண்டும் சின்ன வெங்காயமும் உதவும். நல்லா கண்டிப்பாக பெரிய வெங்காயத்தை அவாய்ட் பண்ணிவிட்டு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து நிறைய சமையல் செய்யுங்க. இப்போ வெங்காயம் தக்காளி பூண்டு இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணி அது இதோட சேர்த்துக்கலாம்.
புளி தண்ணி சேர்த்துட்டு அடுத்து இதில் 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்து மிளகாய்த்தூள், நம்ம வீட்டில் வச்சுருப்போம் இல்லையா குழம்பு மிளகாய்த்தூள், அதை மட்டும் சேர்த்துக்கோங்க. மிளகாய்த்தூள் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ கலந்ததுக்கப்புறமா இது வந்து நல்லா கொதிக்கணும். கொஞ்ச நேரம் நல்லா கொதித்து இந்த வெங்காயம், தக்காளி, பூண்டெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நல்லா வேகணும். வெந்து இது நல்லா கொதித்து வரணும். ஒரு 5 to 10 minutes நல்லா கொதித்து இந்த குழம்பு வந்து கொஞ்சம் நல்லா சுண்டி வரணும். இது நல்லா கொஞ்சம் கொதித்து சுண்டி வரும்போது இதில் வந்து நம்ம கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்கோங்க. இன்னும் டேஸ்ட்டை நல்லா தூக்கி கொடுக்கும். வெல்லம் சேர்க்குறதால குழம்பு வந்து ஸ்வீட்டாலாம் இருக்காது, இருக்கிற டேஸ்ட்டை நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அவ்வளோதான். இப்போ நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்மளோட சூப்பரான பூண்டு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த குழம்பை நம்ம ஒரு 4 நாள் வரைக்கும் நல்லா ஸ்டோர் பண்ணலாம். வெளியே வச்சாலே 4 நாள் வரைக்கும் நல்லாயிருக்கும். சூடு பண்ணி வச்சுக்கலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பூண்டு குழம்பை வந்து நம்ம தயிர் சாதத்துக்கு, ரச சாதத்துக்குலாம் இது சும்மா லைட்டாக சைடில் வச்சு தொட்டுட்டு கூட சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. Thank you.